என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அதுவும் கட்டட நான் செய்யக்கூடிய இந்த வேலை டயத்துலையும் இந்த காணொலி ஏன் பதிவு செய்கிறேன் அப்படின்னா, நம் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து இன்றைக்கி பொதுவெளியில், அதாவது இந்த இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா, ஏன்னா தம்பி தீபக் பாண்டியனோட நினைவு தினம் வர்றது இருக்குது. அதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லற்ற பதிவுகள், பழிக்கு பழி எடுப்போம், அதிரும், இது என்னமோ டைலாக்லாம் தம்பி போட்டுட்ருக்கீங்க. நம் சமூகத்தை சார்ந்த கிட்டத்தட்ட ஒரு 28க்கும் மேற்பட்ட நபர்கள், அதாவது சமூக வலைத்தளங்களில் பழிக்கு பழி எடுப்போம் அப்படின்னு தம்பி தீபக் பாண்டியன் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு சைபர் கிரைம் டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 27 பேர் மீது வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பதிவு செஞ்சுருக்கதா வந்து சொல்லப்படுது. அப்போ நாங்களாம் எதற்காண்டி ஓடுறோம்? தம்பி தீபக் சொன்ன மாதிரி தான், நாங்களாம் எதற்காண்டி ஓடுறோம்? நம்ம சமூகம் பாதிக்கப்படும் போது ஏன் அந்த இடத்துல போய் நிற்கிறோம்? அதாவது இந்த வேலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2009இல் இந்த சென்ட்ரிங் வேலை வந்து நான் இந்த வேலைக்குள்ளே உள்ளே வந்தேன். இன்றைக்கி நம்ம என்ன தான் வந்து சமூகத்தில் ஒரு அங்கீகரப்பட்ட ஆளாக இருந்திருந்தாலும் இந்த தொழிலை வந்து நமக்கு விடுறதுக்கு மனசு இல்லை. நம்ம கான்ட்ராக்டாக எடுத்து பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம சம்பளத்துக்கு பெரும்பாலும் போகிற கிடையாது. ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். நம்ம ஒரு கான்ட்ராக்டராக இருக்கிறோம். நம்ம வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளோட தொழிலாளிகளாக நம்ம வேலை செய்யக்கூடிய ஒரு ஆட்களாகவும் இருக்கோம். ஏன்னா எல்லாரோடைய ஒரு ஓனர் மாதிரி இல்லாமல் நம்ம வந்து ஒரு தொழிலாளியோட நம்ம இணக்கமாக வேலை செய்யக்கூடிய ஆளாக இருக்கிறோம். அதே போல் நம்ம சமூகம் எங்கே பாதிக்கப்பட்டாலும் சரி, இல்லை நம் சமூகத்தம் சார்ந்த எந்த ஆன்மீக நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நாங்கள் வந்து பயணிச்சிட்ருக்கிறோம். இந்த மூவேந்தர் மீடியா இந்த சமூகத்திற்கு வந்து எப்பேற்பட்ட ஒரு வேலையை செய்யுது அப்படின்றது வந்து மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம சமூக இளைஞர் கூட தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வேகாத வெயிலில் இந்த கம்பியை நாங்கள் தொடுறதுனா கையை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கரைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த டயத்துலேயும் நாங்கள் எங்கள் குடும்பத்துக்காண்டி ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டோம், சமூகத்திற்காக கேமரா தூக்கிட்டோம், நாங்கள் வந்து பொது வழியில் வந்து திரியிறோம். ஆனால் நம்ம இளைஞர்கள் வந்து பொது வழிகளில் தேவையற்ற கருத்துக்கள் பதிவு செய்கிறது. அதான் வந்து பார்த்திங்கன்னா தம்பி தீபக் பாண்டியன் என்ன சொன்னால், எங்களோட கால்கள் எதற்கு, நாங்கள் எதுக்கு சிறைக்கு செல்கிறோம்னே உங்களுக்கு வந்து தெரியலை, கல்வியில் முன்னேறுங்க, பொருளாதாரத்தில் முன்னேறுங்க, அதே போல் நல்லா ஸ்போர்ட்ஸில் இது பண்ணுங்க, மது பழக்கத்துலேருந்து வெளியில் வாங்க அப்படின்னு வந்து தம்பி தீபக் பாண்டியன் வந்து சொன்னான். அதே சமயம் தம்பி தீபக் பாண்டியன் இறந்து ஒரு வருடம் ஆக போகுது. போன வருடம் ஐயா தியா இமானுவேல் சேனார் குருபூஜை விழாவில் தம்பி இது பேசுகிறாப்புல. அப்போ பெருசாக அந்த மக்கள் மத்தியில் வந்து பெருசாக இதாகலை, ஏதோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் தம்பி தீபக் பாண்டியன் இறந்த மறுநாள் பார்த்திங்கன்னா எல்லா ஊடகங்களுமே வந்து தம்பி தீபக் பாண்டியனை ரவுடி அப்படின்னு சித்தரிக்குது. அவன் வந்து ஒரு கொலை குற்றவாளி, A1 அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. அதற்கப்புறம் நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் இருக்கக்கூடிய அந்த வீடியோவை தம்பி எடுத்து பரப்புகிறாங்க. அதாவது என்னன்னா, நாங்கள் எதுக்கு சிறைக்கு செல்கிறோம்னே உங்களுக்கு தெரியலை, உங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது, நாங்கள் உங்களுக்காண்டி தான் நாங்கள் வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம், நல்லா படிங்க, தயவு செஞ்சு நம்ம இளைஞர்கள் வந்து 10வதுக்கு மேலே படிக்காமல் இருக்கிறீங்க, மது பழக்கத்துலேருந்து வெளியில் வாங்க, ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் காட்டுங்க அப்படின்னு தம்பி பேசக்கூடிய அந்த காணொலி வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பரவுது, இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் பரவுது. அப்போ தான் யாரெல்லாம் தம்பி தீபக் பாண்டியனை ரவுடின்னு சொன்னார்களோ அவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து அவங்க சமூக மக்களை வந்து நல்வழிப்படுத்தியிருக்காரு, ஒரு நல்ல சிந்தனையில் போகிறணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து எல்லா ஊடகங்களும் பேசுது. அப்போ ஒரு ஊடகம் என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமூக இளைஞர்களை நல்வழிப்படுத்தணுமே தவிர்த்து வந்து தேவையில்லாமல் ஆயுத கலாச்சாரங்களுக்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்றதான் நம்ம தொடர்ந்து நம்ம இளைஞர்களை படிக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து படிப்பில் கவனம் செலுத்துங்க, தொழில் செய்யக்கூடியவங்க தொழிலில் கவனம் செலுத்துங்க, அது போத்துக்க நீங்கள் சமூகத்துக்கு வந்து உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்னு வந்து தொடர்ந்து நம்ம இளைஞர்களுக்கு வந்து நல்வழிப்படுத்தி வந்துகிட்ருக்கோம். இப்போ நம்ம இளைஞர்லாம் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் பார்த்தோம்னா தம்பி தீபக் பாண்டியனோட டிஷர்ட் போட்டுக்கிறது, மது போதையில் போட்டு ஆட்டம் போடுறது, இந்த கோயில் விழாக்கள்லாம் பார்த்தோம்னா நமக்கே வந்து அவ்வளோ ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும். நிதானம் இல்லாமல் அவங்க ஆடுற டான்ஸ் இதுவும் புதுசாக பிள்ளைங்க டான்ஸுன்னு வந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு, அதுவும் தம்பி தீபக் பாண்டியனோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டு, அதே போல் இப்போ ரீசெண்டாக கோவில்பட்டியில் நடந்த நிகழ்வு, அந்த நிகழ்வில் நடந்தாலும் நமக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்தது, வேதனையாகவும் இருந்தது. ஏன்னா நம்மளாம் என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த சமூகத்துக்கு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இவர்கள் வந்து டிஷர்ட்டை போட்டு ஆடுறதும் தண்ணியை போட்டு ஆடுறது இதுதான் சமூக புரட்சின்னு நினச்சிட்டு இருக்காங்களோ அப்படின்ற அந்த வேதனைகள் வந்து நமக்குள்ளே வந்து ஏற்படுத்துது. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இளைஞர்களுக்கு வந்து வருத்தம் அளிக்கலாம். ஆனால் நம்ம இளைஞர்கள் வந்து இப்போ 27 பேர் மீது வந்து வழக்குகள் வந்து இது வரைக்கும் போடப்பட்டதாக வந்து வக்கீல் தரப்பு வந்து நம்மகிட்ட வந்து தகவல் வந்து சொல்கிறாங்க. சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி கருத்துக்கள் பதிவிட்டவர்களை வந்து. அப்போ இது போன்று இன்னும் எண்ணற்ற பேர் வந்து வழக்குகளில் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சும்மா இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் ஏதோ லைக் போடுவாங்க அப்படின்றக்காண்டி வீராப்புக்கு எதுவும் தேவையில்லற்ற பதிவுகள் போடுறதை விட்டுவிட்டு முடிஞ்ச மட்டும் நம் சமூகத்திற்கு அடுத்த கட்ட லெவலுக்கு என்ன தேவை, கல்வி ரீதியாக நம்ம எப்படி முன்னேறது, பொருளாதார ரீதியாக எப்படி முன்னேறது, வேலை செய்யக்கூடியவங்க அடுத்த கட்ட லெவலாக நீங்கள் எப்படி போகிறது அப்படின்றத, அரசியலில் எப்படி நம்ம ஒன்றுபடுறது, சமூக ஒற்றுமை எப்படி ஏற்படுத்துறது, இந்த போன்ற கருத்துக்களை வந்து பொதுத்தளங்களை வந்து பதிவு செய்யுங்க. ஏன்னா உணரணும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும்போது தெரியாது, இருக்கும்போது யாரையுமே வந்து நல்லது சொல்கிற யாரையுமே வந்து தூக்கி பிடிக்கிறது கிடையாது, சரியா? ஆனால் இறந்ததுக்கப்புறம் அவங்களோட புகைப்படத்தை வச்சுக்கிட்டு அவங்க புகைப்படத்தை டிஷர்ட்டில் போட்டுக்கிட்டும் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. அப்படி தான் தமிழர் தேசிய போராளி என்ன மாவீரன் சிவபதி பாண்டியனரும் அவளை இழந்தோம், தம்பி தீபக் பாண்டியனும் இழந்தோம். இன்னும் எத்தனை பேர்த்த இழக்க போகிறோம்னு தெரில. ஸோ நம்ம இளைஞர்லாம் நல்வழிக்கு வரணும் அப்படின்ற அக்கறையில் தான் ஒவ்வொரு கருத்துக்கள் வந்து பதிவு செய்கிறோம். அதனால் சமூக வலைத்தளங்களில் தயவு செஞ்சு நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து கவனமாக இருங்க. தேவையில்லாமல் தேவையற்ற பதிவுகள் வந்து பதிவு செய்யாதீங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வந்து நான் வச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து காலையில் எனக்கு கொடுத்த தகவல், அண்ணே இந்த மாதிரிண்ணே வருது, நம்ம இளைஞர்கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இமீடியட்லியே இந்த நேரத்துலேயும் நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அறிவுரை சொல்கிறேன். ஸோ புரியும் நான் நினைக்கிறேன். அதனால் இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய நம்ம இளைஞர்கள் வந்து கவனமாக தேவையற்ற பதிவுகளை போடாமல் நம் சமூகத்திற்கு தேவையான விஷயங்களை மட்டும் பதிவு செய்யுங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, அப்புறம் நான் செய்யக்கூடிய தொழிலை வந்து மாற்று சமூகத்தை சார்ந்த சில கிராஸுக்கு பிறந்த நாய்கள் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா அவன் அப்பனுக்கே பிறந்திருப்ப மாட்டான்னு நினைக்கிறேன். அவன் செய்கிற தொழில் அவனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும், சரிங்களா? அதனால் வந்து நான் தான் ஆம்பளை நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன நீங்கள் என்ன பொண்டு பயலுகளான்னு என்னென்னு எனக்கு தெரில, சரிங்களா? உங்களை எப்படி சொல்லி கேவலமாக திட்டுறதுன்னு எனக்கு தெரியல. நம்பர் கொடுத்துருக்கேன், எதாக இருந்தாலும் கமாண்டில் போடாமல் வாட்ஸ்அப்புக்கு வர வேண்டியதானடா. அதை விட்டு கேவலமாக இது பண்ணிகிட்டு இருக்கீங்க. மொதல் ஊர்லேயே வந்து ஊக்காளித்தனமாக கஞ்சா குடிச்சிக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு திரிறீங்கன்னு தான் உங்கள் அப்பா ஆத்தா வந்து கடனை உடனே வாங்கி வெளிநாட்டில் போனாவது ஒழுங்காக இருப்பேன் அப்படின்னு வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. அங்கே போய் வந்து உங்கள் அந்த இந்த புத்தியை விட மாட்டிய எவ்வளோ இருக்குது. ஸோ அதனால் வந்து என் வேலையை பார்க்குற வேலையை சொல்கிறது எனக்கு வந்து இழிவு கிடையாது, பெருமை தான். மற்றவன மாதிரி களவாங்கலை, என்ன கொள்ளையடிக்கலை, கட்ட பஞ்சாயத்து பண்ணலை, யாரையும் ஏமாற்றி பொழைக்கலை, சரியா? என் சமூகம் எங்கெல்லாம் பாதிக்கப்படுதோ ஊடகத்தை நம்புகிறாங்க. அந்த சமூகம் வந்து பாதிக்கப்பட்டாலும் சரி, ஆன்மீக விழா நடந்தாலும் சரி, இந்த ஊடகம் வரும் நம்புகிறாங்க. அதன் அடிப்படையில் என் சமூகத்திற்காண்டி நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்குறோம், சரியா? மற்றவங்கள மாதிரி பிரச்சனையை உருவாக்கி விட்டு அதில் அதான் இந்த இடம் ஆள் கிடையாது. ஒரு தற்கொலை நாய் சொன்னிச்சு, அதாவது வந்து பிண அரசியல் பண்ணுறாங்க இது வந்து வச்சுக்கிட்டு அப்படின்னு. முதல்ல உன் சாதியில் அந்த பிண அரசியலை நிப்பாட்ட சொல்கிறா. உன் சாதிக்கார பண்ணாப்புல செத்த மறுநாளே வாங்கி உடனே அடக்கம் பண்ணிடுறானோ, நீதி வேண்டும்னு போராடிட்டு இருக்காள, 4 நாள் 5 நாள் 6 நாள் போராடுறல, மொதல் அவன்கிட்ட போய் சொல்லுங்கடா பரதேசிகளா, சரிங்களா? அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட வா, சரியா? நீதிக்கான போராட்டம் அது யாராக இருந்தாலும் எந்த சமூகமாக இருந்தாலும் போராட்டத்தான் செய்யும். அதை விட்டுப்புட்டு புண்டு தனமாக கமாண்டில் போட்டுட்ருக்காதீங்க, சரியா? நம்ம இளைஞர்கள் கவனமாக இருங்க, தேவையற்ற பதிவுகள் பதிவு செய்யாதீங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த காலில் சந்திக்கிறேன். நன்றி.